Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
வாழப்படியைச் சேர்ந்த VP Ramesh ஐயா தொடங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். சரிங்க. அதாவது ஏழாம் பாவத்தில் கிரக சேர்க்கை அப்படிங்கிறத பற்றி இப்போ பேச போகிறோம். முதல்ல குரு வணக்கம். குருவாழ்க குருவே துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதத்தை வணங்கி இந்த சிற்றுரையை கொஞ்சம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த ஜாதகத்தை கொடுத்தவர் நம்மளோட சக நண்பர் அப்படின்னா ஜோதிடர், பாரம்பரிய ஜோதிடர். அவர் வந்து நேற்று தான் எனக்கு இந்த ஜாதகத்தை கொடுத்தாரு. என் பையன் ஜாதகம் நீங்கள் பாருங்க அப்படின்னாரு. சரி பார்க்கலாங்க என்னப்ப அப்படின்ட்டு பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை கொடுத்தாரு. கொடுத்த உடனே எப்படி மேரேஜ் ஆகும், முதல்ல எனக்கு வந்த மைண்டே, ஐயா பையனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்களா அப்படின்னு. ஏன்னா 32 முடிஞ்சு 33 பிறந்துருச்சு. அப்போ மேரேஜ் ஆகலையா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க மேரேஜ் ஆகலைன்னாரு. மேரேஜ் ஆகணும்னா எப்படி இருக்கணும்னு கேட்டார் ஃபர்ஸ்ட். அப்ப நான் என்ன சொன்னேன், சிம்ம லக்னங்க ஐயா, லக்னத்துல குரு வக்ரம். ஆனா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்குது. கல்யாணத்துல ஒரு பிரச்சனை வரும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல கேது இருக்காரு திரிகோணத்துல. அப்ப கல்யாணம் ஆகணும்னா கண்டிப்பா வந்து அது ஒரு சிக்கலை தரும் அப்படின்னு. எந்த மாதிரி சிக்கலை தரும் சொல்லுனார். இப்ப ஏழுல சூரியன் நிற்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு. அப்ப ஏழாம் இடத்துக்கு வீடு கொடுத்தவர் ஆறுல இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அமர்ந்து இருக்கிறது செவ்வாசாரம். அப்ப செவ்வாயும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஆறாம் இடத்திலே தான் இருக்கிறாரு. ஏழாம் அதிபதியும் சாரம் கொடுத்தவரும் ஆறுலே தான் இருக்கிறாங்க. அதுல எந்த காரணம் கொண்டும் ஒரு அமைப்பு சொல்றேன், இதுல இருந்தா நீங்க மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்ன அமைப்பு சொல்லுங்க அப்படின்னாரு. அதாவது வந்து ஒன்று ஏதோ ஒரு வகையில இனம், மொழி அல்லது ஜாதி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாறினா மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்தது வந்து அப்படி செய்யணுங்களா அப்படின்னாரு. இல்லைங்கய்யா, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, நீங்களும் ஜோதிடர் நானும் ஜோதிடர், நீங்க செக் பண்ணிக்கலாம். எப்பவுமே 7ஆம் அதிபதி 6க்கு வந்துட்டாரு, அது ஒரு தப்பு. ரெண்டாவது சுக்கிரனும் அடுத்ததா அவர் போய் கேந்திரத்துல இருக்கிற கேதுவை தொட்டுதான் நாடி விதிகள்ல போறாரு. அப்ப கேது சுக்கிரன் வந்துட்டாரு, அந்த இடத்துல வந்து ஒரு மாற்றம் நிகழும், மாற்றத்தை நிகழ்த்திக்கணும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து எப்படிங்க ஐயா இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, நாங்க வந்து நம்ம டேட்டஸ் வசதி வாய்ப்புகள் எந்த குறையும் இல்லை, டேட்டஸை மீறி தவறா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார். நீங்க கேட்டாலும் கேட்கலன்னா அவருக்கு நடக்கிற தசா புத்தி இப்ப பாத்தீங்கன்னா குரு தசையில சனி புத்தி போகுது. சனி புத்தி போகிறப்போ சனி 6ல இருக்காரு. அடுத்தது சனி புத்தி முடிஞ்ச உடனே குரு புத்தி, அது புதன் புத்தி தான் வரும். புதனும் 8ல இருப்பாரு. அப்ப குரு தசையில புதன் 8க்கு வரும்போது அதிகபட்சமா அவருக்கு மேரேஜ் வந்துடும். அதுவும் வந்து லவ் மேரேஜா கூட இருக்கலாம். உங்க எதிர்பார்ப்ப அவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. தகப்பனார்கிட்ட சொல்லியாச்சு. அவர் ஒரே சங்கடம், என்னங்க நானும் ஜோசியர், எனக்கு தெரியாதா, நானும் இப்படி பேசுறதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நான் என்ன சொல்லிட்டேன், ஐயா இதை வந்து நம்ம ஒன்றும் கோச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர் வந்து எங்க வேலை செய்யறாரு, ஏன்னா சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல திரிகோணத்துல சந்திரனும் அதுக்கு 2ல கேதுவும் இருந்தா ஃபாரின்ல வேலை செய்யலாம் அப்படிங்கும்போது ஆமா வேலை செய்யறாரு, அங்கனக்குள்ளேயே மேரேஜும் ஆயிரலாம், வெளிநாடு வெளியால மொழியில இருந்தா கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சங்கடப்பட்டார். ஒரே பையன் எப்படி நாங்க மேரேஜ் பண்றது அப்படிங்கிற மாதிரி. ஆனா சூழல் இல்லைங்கய்யா அப்படிதான் வரும், அதுக்கு மேல என்கிட்ட எந்த பதிலும் எதிர்பார்க்காதீங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு. அதுக்கப்புறமா அவருக்கு மனம் நொந்தாலும் அவங்க வீட்டுக்காரம்மா, ஜோதிடரோட அம்மா வீட்டுக்காரம்மா வாங்கி என்கிட்ட அவங்க தான் உண்மையை சொன்னாங்க. என்ன சொல்றாங்க, அந்த தம்பி வெளியில தான் இருக்கிறாப்படி, அங்க உள்ள பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு என்கிட்ட சொன்னாரு, அப்பா ஒத்துக்கல, அப்பா ஒத்துக்கல. அப்ப இவர்கிட்ட நான் வந்து வேற யாருக்கிட்டையாவது ஜோசியம் பாருங்கன்னு சொன்னேன். அப்புறம் தான் உங்க வீடியோவை பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை கொடுத்தேன், நீங்க சொன்னதுல எதுவும் மாறல. அந்த அம்மா சொன்னாங்க, அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. அந்த நான் என்ன அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா தாராளமா அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணி வைங்க, தப்பு பண்ணாது. அவருக்கு என்ன ஒரு சந்தேகம், லவ் மேரேஜ் பண்ணா நாளைக்கு விட்டுட்டு போயிரும், அப்ப விட்டுட்டு போயிருமா அப்படிங்கிற ஒரு கணக்கு அவர் சந்தேகத்துல கேட்கிறாரு. அப்ப அந்த புதனும் பாத்தீங்கன்னா 2க்கும் 11 கூடையவர் பாருங்க 8ல இருக்காரு. அவரு அதுலயும் பாத்தீங்கன்னா சனி சாரம் வாங்கியிருக்காரு, எங்கேயும் போகாதுங்க. ஏன்னா சனியும் 6ல தான் இருக்காரு. ஃபாரின் வெளிநாடு வெளியிலனா அவங்க எந்த இனம் மொழி தெரியாதவங்க, அப்ப இவங்களோட அனுசரிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோக்கலா இருந்தா தப்பு பண்ணும்.
அப்படின்னு சொன்ன உடனே அவரு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. அடுத்தது இந்த ஜாதகத்தை நேத்து வந்து நம்ம பேசுறதுக்கு 7ஆம் பாவத்தை தான் கேட்டோம். ஐயா இந்த ஜாதகத்தை போட்டு விளக்கம் சொல்லாமா? தாராளமா சொல்லுங்க, பேர் மட்டும் சொல்லாதீங்கன்ட்டாரு. பேர் மட்டும் சொல்லாதீங்க, இந்த ஜாதகத்தை போட்டு நீங்க விளக்கம் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப அவர் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா சக ஜோதிடர் இன்னைக்கு எதையுமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப என் பிள்ளை ஜாதகம் தான் நீ நான் 100 பேத்துக்கு சொல்லு 1000 பேத்துக்கு சொல்லுன்னு கொடுக்குறாரு இல்லையா, அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அவருக்கு இன்னொரு வாசகம் சொன்னேன், ஐயா நீங்க எங்கிட்டு பொண்ணு பார்த்தாலும் சரி, நீங்க பாக்குற பொண்ணை உங்க தம்பி பார்த்து பையனுக்கு பிடிக்காது, அவரு பாக்குற பொண்ணு உங்களுக்கு பிடிக்காது. ஏன்? அவரு அதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்தேன். எப்பவுமே சூரியன், இப்பதான் காலையில தான் அவர் ஐயா சொன்னார், 7ல சூரியன் இருந்தா மாற்றம் தான் வரும். அதுவும் சுக்கிரனோட சூரியன் நடுவுல கேது, ஃபர்ஸ்ட் சுக்கிரன், அடுத்து கேது, அடுத்து சூரியன். நீங்க எந்த பொண்ணை பார்த்தாலும் அவருக்கு பிடிச்ச பொண்ணை உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை அவருக்கு பிடிக்காது. ஆனா அம்மா சொல்றாங்க, எந்த பொண்ணா இருந்தாலும் எனக்கு சௌரியம், என் பையன் நல்லா இருந்தா போதும். அவரு பாருங்க லக்னத்துக்கு 10ல இருக்காரு. அப்படியே இருந்தாலும் இந்த 7ஆம் அதிபதிக்கு திரிகோணத்துல இருக்கிறதுனால அம்மா சப்போர்ட் பண்றாங்க. அது ஒரு நல்ல அமைப்பை நல்ல செயலை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா நிறைய பேசலாம்னு நினைச்சு வந்தேன். ஏன்னா 7ஆம் பாவத்துல இருக்கிற எல்லா கிரக சேர்க்கைகளையும் வச்சு பேசிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ஐயா கொஞ்ச நேரம் மட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த ஜாதகத்தை இந்த அளவுக்கு நேற்று பார்த்ததுனால சிம்பிளா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி இன்னொரு அந்த லாஜிக்ல என்ன இன்னொரு விஷயம் கேட்டாரு, ஏன் அந்த பொண்ணு வெளியிலிருந்து வரணும் அப்படின்னு கேட்டார். அப்ப இந்த கேதுவுக்கு சாரம் கொடுத்தது பாருங்க ராகு, ராகுக்கு சாரம் கொடுத்தது கேது, 4ஆம் பாதத்தில் இருக்காரு. சார பரிவர்த்தனை அது பாருங்க லக்னத்துக்கும் 5க்கும் கனெக்ஷன். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவர் குரு, அப்ப லக்னத்துல போய் நிக்கிறாரு. லக்னத்தோட சேர்த்து 11 அந்த அதே மாதிரி வந்து 11 5 பரிவர்த்தனை, அதுல லக்னம் மிங்கல் ஆகுது. அப்ப அதுக்கு குருவுக்கு வீடு கொடுத்தாரு. அதே மாதிரி இவருக்கு சாரம் கொடுத்தவரும் கேது, கேதுவோட எப்படி பார்த்தாலும் இந்த 3 7 11 டைரக்ஷன்ல வந்துருது. அப்ப அப்படி வரும்போது கரெக்டா வரும். அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு மனசுக்குள்ள, நாளைக்கு வெளிநாட்டு பொண்ணுன்னா விட்டுட்டு போயிரும்ல, பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது, அவரோட சந்தேகம். ஐயா நடக்காது. ஏன் நடக்காது? இந்த ராகு கேதுவுக்கு எல்லா கிரகமும் உள்ள, குரு மட்டும் வெளியே. உங்க பையன் வெளியில இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு விட்டு போகாது.
உங்களோட இல்லாம வெளியில இருக்கிற வரைக்கும் போகாது அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, இப்ப அவங்க சேலத்துல இருந்தாலும் அந்த மேரேஜ் ஆன பின்னால பெங்களூர்ல தான் ரெண்டு பேரும் வந்து வேலை பார்ப்பாங்க, அதுக்கு பின்னால நாங்க வந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படின்னாரு. அப்படியே இருங்க, எப்பவும் எந்த குறையும் வராது அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் தான் அவர் வந்து மனசு சந்தோஷப்பட்டு, சரிங்க ஐயா நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டா இருக்குது அப்படின்னு அவர் ஒரு சகஜோதிடரா சந்தோஷப்பட்டார். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, அவரே சொல்றாரு, நான் எடுக்கிற முடிவை நீங்க டைரக்ஷன் திருப்பினது நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் ப்ரொஃபஷனலா ஜோசியம் தான் பாக்குறாரு டெய்லி. அப்ப நான் எத்தனை பேர்த்துக்கு ஜாதகம் பாக்குறேன், ஆனா உங்க ரூட்டு கரெக்டா கூப்பிட்டு போயிட்டீங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்க. அடுத்தது ஒரு கேள்வி கேட்டேன், உங்க மருமகள் இப்படித்தான் அமைவாள்னா ஏற்கனவே நீங்க கிட்ட உங்ககிட்ட ஒரு இது விஷயம் இருக்கும்ல, நான் அதை சொல்லி தான் சொன்னேன், சட்டியில இருந்தா தானே ஆப்பைக்கு வரும். சுக்கிரன் மனைவி எடுத்துக்கிறோம், சுக்கிரன் தானே அத்தை, அப்படி எடுத்துக்கலாம். இந்த சுக்கரனும் அங்க கேஸ்ட் மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களான்னு அத்தை பண்ணல, அத்தை பொண்ணுங்க ரெண்டும் கல்யாணம் முடிச்சிருச்சுன்னாரு. அப்ப உங்களுக்கு திருப்திங்களா ஐயான்னு கேட்கும்போது இதுக்கு மேல எதுவுமே பேசவே வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு கான்பிடண்டா ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, எப்படி மாத்துவீங்க? நாம புதுசா ஒரு ரூலை கொண்டு போனா நம்புவாரா? அப்ப அவங்க ஃபேமிலியில இருக்கிறத சொல்லணும், அதை சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா ஓகே. அப்ப அவங்க அது வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போனேன், ஃபேமிலியில எத்தனை அத்தைங்க இருந்தாலும் அந்த அத்தனை வகையிலையுமே இந்த விஷயம் வேலை செய்யும் அப்படிங்கும்போது அவர் ஒரு 2 பேரை கணக்கு சொல்லி அது எல்லாத்துலேயுமே இருக்கு, மிங்கல் இருக்குதுன்னு சொல்லும் போது கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாக இருந்தது அந்த ஜாதகத்துக்கு. அப்புறம் அவர் வந்துட்டு இவ்வளோ ஃப்ரீயாப்பா 2 பேரும் பேசிக்கலான்னு ஆரம்பிச்சு அவரு ஒரு அமௌண்ட் போட்டு விட்டார் ஜாதகம், எனக்கு குருதட்சணையில் கொஞ்சமாவது வாங்கிக்கங்க அப்படின்னு கொடுத்தாரு. ஏன்னா எதிராளிகிட்ட தட்சிணை வாங்குறது பெரிய விஷயம், அதுலயும் ஜோதிடத்துல நம்ம அவர்கிட்டயே காசு வாங்கிட்டோம்னா பெரிய விஷயம். ஏன்னா எப்பயுமே ஓடுற குதிரையில நான் ஒருத்தராகவே இருக்கிறேன்னா தெரியாது, 2 பேரும் சேர்ந்து பயணிச்சா தான் யாரு ஃபாஸ்டா போறாங்கன்னு தெரியும். அந்த விஷயத்துல இதை அவர்கிட்ட சொல்லி சமாதானம் பண்ணோம். அந்த புதன் தசை வரும்போது இப்ப நவம்பர்ல புதன் தசை வருது, நவம்பருக்கு மேல மேரேஜ் ஆயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அதே மேக்சிமம் வந்துடும், ஏன்னா நவம்பர்ல பையனும் வந்துருவாரு, நான் சம்மதம் வாங்கின உடனே மேரேஜ் அப்படின்னு சொன்னார். அதனால அது ஒரு நல்ல அமைப்பு, நல்ல பயன்பாடு. இதை வந்து நம்மளுக்கு ஒரு சிம்பிளா சொல்லலாம். இன்னும் நிறைய இருந்தது, அப்புறம் பின்னால பேசிக்கலாம், அடுத்தடுத்த மீட்டிங்ல கொடுக்கலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அகத்தியர்.
ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. அதே மாதிரி எங்க ரவிக்குமார் அண்ணன், அதே மாதிரி நம்ம கணேஷ் அண்ணன், இவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு, நம்ம ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு இந்த சிற்றுரையை முடிக்கிறேன். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா. ரமேஷ் ஐயா அவர்களுக்கு பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த சுந்தரராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். சந்திர வந்து கௌரவிப்பார்கள்.